கடந்த நாலு வருடங்களாக அனுபவித்து தினசரி வாழ்க்கையில் நீங்கள் அனைவரும் அனுபவித்து சகிச்சுக்கிட்டு பல நேரங்கள்ல சகிக்க முடியாம உடைஞ்சு போயிருக்கிற எத்தனையோ விஷயங்கள் உங்ககிட்ட நான் நினைவு கூற இன்னைக்கு விரும்புறேன். தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தீய சக்திகளும் இருந்து மீட்டு எடுக்க தான், மக்களுடைய உரிமைகளை காப்பாத்தி அவங்களுக்கு கொடுக்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புரட்சி தலைவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்களுடைய ஆட்சியை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக தொடங்கி வைத்தார். அந்த வரலாறு எனக்கு முன்னால் பேசிய பெரியோர்கள் எவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்கிறார். அத்தனை விஷயமும் நமக்கு தெரியும். புரட்சி தலைவர் பத்தி நமக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கவே முடியாது, தெரியும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல ஒரு விழாவுல நம்ம இதை நினைவுபடுத்திக்கிட்டு இன்றைக்கு இப்போ ஆளும் திமுக ஆட்சி எந்த அளவுக்கு நம்மளை பாதிச்சிருக்கு, எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷத்தையும் பாதுகாப்பையும் இழந்திருக்கோம் அப்படிங்கறது நினைவுபடுத்திக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. புரட்சி தலைவரின் மக்கள் ஆட்சி சிறப்பாக தந்தார். பத்தாண்டுகளுக்கு மேல சிறப்பான ஆட்சிகளை தந்தார். அவருடைய எத்தனையோ சாதனைகள் இருக்கு. அதில் ஒரு சாதனை இன்னைக்கும் இத்தனை வருடங்கள் இத்தனை தசாப்தங்கள் கழிச்சு உலகெங்கும் பேசிக்கொண்டு இருக்கிற ஒரு திட்டத்தை பத்தி பேசணும்னா சத்துணவு திட்டம். வறுமையில் பிறந்து வளர்ந்து அதனுடைய வலியும் வேதனையை தெரிந்து அறிந்து ஆட்சிக்கு வந்த பிறகு கையில் மக்களுடைய வாழ்க்கை மேம்படுத்துவதற்காக ஒரு சக்தி மக்கள் அவர் கையில கொடுத்த பிறகு அவர் எடுத்திருக்கிற ஒரு மிக முக்கியமான முடிவு, மக்களுக்கான ஒரு மிக பெரிய திட்டம் இந்த சத்துணவு திட்டம். இதனால மறுபடியும் குழந்தைங்க கல்லூரிகளுக்கு படிக்க போக ஆரம்பிச்சாங்க.
குடும்பங்கள்ல பெரியவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க, வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் புரட்சி தலைவரின் ஆட்சியில் தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய அத்தனை திட்டங்களும் மட்டுமில்லாமல் இன்னும் எத்தனையோ நலத்திட்டங்கள் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியில தமிழகத்திற்கு கொடுத்திருக்கார். அன்பு சகோதரர் அண்ணன் ராஜேஷ் அவர்கள் எத்தனையோ திட்டங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அம்மாவுடைய திட்டங்கள்ல தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி, லேப்டாப் திட்டம், இரு சக்கர வாகன திட்டம், எத்தனையோ திட்டங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் மேல அம்மா உணவகம். ஏன்னா எவ்வளவு போராடினாலும், எவ்வளவு உலகத்தோட போராட தயாராக இருந்தாலும் வயிறு நிறைய மூணு வேளை சாப்பிட்டாதான் என் மக்கள் சந்தோஷமா வாழ முடியும், போராட முடியும், சாதிக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அம்மா உணவகத்தை தமிழகம் எங்கும் தொடங்கி வைத்தார். அண்ணன் edapadiyar அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய நாலு ஆண்டு கால ஆட்சியில சிறப்பாக அத்தனை திட்டங்களும் அவர் தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்தார். ஆனா ஆட்சி மாறி திமுக ஆட்சி பதவிக்கு வந்த பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அம்மாவின் நலத்திட்டங்களையும் அண்ணன் edapadiyar அவர்களின் நலத்திட்டங்களையும் அனைத்துமே முடக்கி வைத்தார். மக்களின் ஆட்சியாக இருந்தா மக்களுக்கு எதிரான இத்தனை முடிவுகள் எப்படி எடுத்திருக்க முடியும்? விலையெல்லாம் இத்தனை வசதிகள் மக்கள் இழந்தும் சரி வாழ்ந்துட்டு போலான்னு நினைச்சா இன்னைக்கு மிகப்பெரிய பூதங்களாக இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுல. இதனால பாதிக்கப்படாத ஒரு குடும்பம் கூட இல்லை அப்படிங்கறத நான் உறுதியா சொல்லுவேன். பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை, குழந்தைங்க மீதான பாலியல் கொடு வன்கொடுமை, எங்கே போனாலும் பாதுகாப்பற்ற நிலை. இது இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்கம்மா. நான் கழகத்தின் தொண்டர்களோடு பேசியதை விட பொதுமக்களாகிய தமிழ்நாட்டின் உயிராக இருக்கிற உங்களோட நான் பேச வந்திருக்கிறேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு பதில் வேணும். இன்னைக்கு உங்க வீட்டுல, உங்களுடைய குடும்பங்கள்ல, பெண் குழந்தைங்க இருக்கிற குடும்பங்கள்ல, பசங்க ஆண் குழந்தைங்க இருக்கிற குடும்பங்கள்ல, சின்ன குழந்தைங்க இருக்கிற குடும்பங்கள்ல, பள்ளிக்கூடத்துக்கோ கல்லூரிகளுக்கோ இல்ல வேலைக்கு போற இளைஞர்கள் இருக்கிற குடும்பங்கள்ல எத்தனை பேரு கவலைப்படாம காலையில வீட்டை விட்டு அவங்கள அனுப்பி அனுப்பி வச்ச பிறகு வீட்டுக்கு திரும்புற வரைக்கும் நிம்மதியாக எத்தனை தாய் தகப்பன் தாய் தந்தையார் இன்னைக்கு நிம்மதியாக இருக்க முடியுது? கையை தூக்கி காட்டுங்க, நாங்க நல்லா இருக்கோம் நிம்மதியா இருக்கோம்னு காட்டுங்க. யார் நிம்மதியா இல்லை, யார் பயம் இல்லாம வாழ முடியுது இன்னைக்கு? நீங்க கையை தூக்கி காட்டுங்க. முடியாதுல்ல? பயத்தோட பதட்டத்தோட எத்தனை பேர் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எங்க குழந்தைங்களை காலையில வீட்டு விட்டு கிளப்பின பிறகு வேலைக்கு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்பி விட்ட பிறகு நல்லபடியா வீட்டுக்கு திரும்புவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல எத்தனை பேர் இருக்கீங்க? எனக்கு பதில் வேணும். ஏன்னா நான் சொல்றது எல்லாமே தமிழ்நாட்டின் மக்களாகிய உங்களை பாதிச்சிருக்கிற விஷயங்கள். என்ன கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக நீங்க எல்லாரும் பார்த்து வந்துட்டு இருக்கீங்க. எனக்கு இன்னைக்கு இந்த அரசியல் மேடையில் இந்த அரசியல் பொறுப்போட உங்களை எல்லாரும் சந்திச்சு இத்தனை விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற இந்த வாய்ப்பும் இந்த மிகப்பெரிய இடமும் கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள். இந்த வாய்ப்புக்கு இந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சதுக்கு நான் என்னென்னைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் நான் இந்த இடத்துல நிக்கிறதுக்கும் உங்களிடம் பேச வந்ததுக்கும் காரணம் நாற்பது வருடங்களாக நீங்க எல்லாரும் எனக்கு கொடுத்த அன்பும் ஆதரவும் அந்த இடமும் அந்த அந்தஸ்து நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. எந்த விதமான கருத்து வேறுபாடு இல்லாம நீங்க எல்லாருமே ஏதாவது ஒரு நேரத்தில் மூன்று நான்கு தலைமுறைகள் சேர்ந்து என்னுடைய கலை அதாவது படமா படமா இருக்கலாம், ஒரு நடிப்பா இருக்கலாம், ஒரு தொலைக்காட்சியில நான் பண்ண ஒரு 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 காட்சியா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் உங்களுக்காக நான் அர்ப்பணித்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க அவ்வளவு பெரிய மனதோட நாற்பது வருடமா பதினேழு வயசு குழந்தையா நான் உங்க முன்னாடி அறிமுகமானேன். அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் எனக்கு அந்த அன்பும் ஆதரவும் கொடுத்து இந்த இந்த மேடையில நிக்கிறதுக்கான காரணங்கள் நீங்கள் தான். அதுக்கு நான் உங்க ஒருவருக்கும் வாழ்நாள் எங்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அந்த நன்றி கடனோட தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன், உங்களுக்கு ஞாபகப்படுத்த வந்திருக்கிறேன். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நட தேதி நடக்க போற தேர்தல் ரொம்ப தூரத்துல இல்ல, கண் சிமிட்டுற நேரத்துல இந்த இந்த காலம் எல்லாம் இந்த வருடம் ஓடி போயிரும். வாக்களிக்க வேண்டிய நேரம் வரும். அண்ணன் ராஜேஷ் அவர்களுடைய தலைமையில் ஆர்கே நகரில் அம்மாக்கு, இதை நான் உறுதியா சொல்றேன், ஏன்னா எனக்கு தெரியும், அம்மாக்கு ரொம்ப நெருங்கிய மக்கள் ஆர்கே நகர் மக்கள். அவங்க எல்லாருக்கும் நான் எவ்வளவோ பண்ணணும்னு நினைச்சேன், எவ்வளவோ பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னாங்க. இன்னும் பண்ணணும், இன்னும் நிறைய அவங்களுக்காக நான் பண்ணணும், என்னுடைய அப்பாவி மக்கள் அவங்களுக்காக நான் எவ்வளவோ செய்யணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே நினைப்பாங்க, எப்பவுமே துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதுவும் நான் உறுதியோட சொல்றேன், ஏன்னா உங்க மேல அவங்க வச்சிருக்கிற பாசமும் அவங்க வச்சிருக்கிற மனசும் அவ்வளவு உண்மையானது, அவ்வளவு ஆழமானது. தயவு செய்து நான் சொல்ற இத்தனை வார்த்தைகளும் இத்தனை விஷயங்களும் உங்களுடைய பாதுகாப்பான எதிர்காலத்துக்கு, நீங்க எந்த குழந்தைங்க உங்களுடைய குழந்தைங்களை வந்து நல்லபடியா வளர்த்து குடும்பங்களோட சந்தோஷமா வாழணும்னு பாக்குற ஒரே ஒரு நியாயமான ஆசையை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கான ஒரு நியாயமான நேர்மையான பொறுப்பான மக்களாட்சி வர வேண்டும். இப்போ ஆளுகின்ற திமுக அரசின் ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி இல்லை அப்படிங்கிறது அதை பத்தி நம்ம பேச தேவையில்லை, அதுக்கான எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை, அதுக்கான எந்த சாட்சியும் சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் நீங்க ஒவ்வொருத்தருமே தினசரி வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. எல்லா விதத்திலையும் விலைவாசி ஏறி போயிருக்கு, மின் கட்டணம் ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஏறி போச்சு.
வீட்டு நடத்தணும்னா சமயக்கட்டுல நியாயமா வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் பாதி அளவுக்கு கூட வாங்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அரிசி விலை முதற்கொண்டு எல்லாமே ஏறி போயிருக்கு. பாதுகாப்பற்ற நிலை, வீட்டு வரி ஏறி போச்சு. அம்மாவுடைய அண்ணன் edapadiyar அவர்களின் எந்த ஒரு நலத்திட்டமும் இல்லை. மக்கள் எங்கே திரும்புவாங்க? மக்கள் என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? இருப்பாங்க, கிடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பார்வையில தானே இவங்க ஆள்ற ஆட்சி ஆள்ற மாதிரி தெரியுது. ஆனா உங்களால செய்ய முடியும். உங்களுடைய மிகப்பெரிய ஆயுதம், உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய சக்தி உங்களுடைய ஓட்டு, உங்களுடைய வாக்கு. மறுபடியும் தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுடைய உரிமைகளை காப்பாத்தி பாதுகாப்பான அமைதியான நிலை தமிழ்நாட்டுக்கு வரணும் என்றால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போற தேர்தல்ல நீங்க ஒவ்வொருத்தருமே உங்களுடைய பொன்னான விலை மதிப்பு இல்லாத வாக்கு உங்களுக்கான நியாயமான நேர்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, அண்ணன் edapadiyar அவர்களின் தலைமையில் ஆட்சி மறுபடியும் நீங்க கொண்டு வரணும். இது உங்களுக்கான ஒரு முடிவு மட்டும் இல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய காப்பாற்றக்கூடிய ஒரு முடிவு. புரட்சி தலைவரின் இந்த பிறந்த நாள் அன்றைக்கு நடக்க நடந்துட்டு இருக்கிற இந்த அருமையான பொதுக்கூட்டத்துல இத்தனை பேர் பெரியவர்கள் எத்தனையோ விஷயங்கள், உண்மைகள், வரலாறு, இப்போ இருக்கிற உண்மைகள், நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கிற அநியாயங்கள், தவறுகள், குற்றங்கள் ஒன்னொண்ணுமே எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். நீங்க எல்லாரும் கண்டிப்பாக காது கொடுத்து கவனமாக கேட்டிருப்பீங்க அப்படிங்கறத நான் நம்புறேன். அதனால ஒரு நாள் கூட இதை மறக்காம ஒவ்வொரு நாளும் மக்கள் அனுபவிக்கிற, நீங்க அனுபவிக்கிற துன்பத்தையும் நீங்க அனுபவிச்சிருக்கிற பயமும் உங்களுடைய இழப்புகளும். நான் ஒரு விஷயம் என்னை வந்து ரொம்ப பாதிக்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். ஒரு தாயா நான் சொல்றேன். என்னுடைய மகளுக்கு இருபத்தஞ்சு வயசு, பிறந்ததுல இருந்து இந்த பூமியில தான் வளர்த்திருக்கேன். அந்த குழந்தைய நான் தனியா வளர்த்திருக்கேன். எவ்வளவு பயந்திருக்கேன் அவளுடைய வாழ்க்கைக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக, பாதுகாப்புக்காக. நல்லா படிக்க வைக்கணும், நல்ல விஷயங்கள் கத்து கொடுக்கணும், நாளைக்கு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க தனியா வாழ்றதுக்கான எல்லா விஷயங்களும் நான் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயமும் தயக்கமும் அவங்க பிறந்ததுல இருந்து இன்னி வரைக்கும் அப்படியே இருந்திருக்கு. அதனால ஒரு தாயாக ஒரு விஷயம் உங்ககிட்ட என்னுடைய மனசை விட்டு நான் உங்ககிட்ட பேச விரும்புறேன். எல்லாருமே நீங்க உங்க குழந்தைங்களை படிக்க வச்சு நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையோட வளர்த்தி ஒரு நல்ல வேலைக்கு நல்ல வாழ்வாதாரம் கிடைக்கிற மாதிரி அவங்கள தயார் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை வாழ் வாழ்றதுக்கான எத்தனை முயற்சிகள் நீங்க எடுக்கிறீங்க. எனக்கு தெரியும் உங்களை பத்தி. உங்களுக்கு அது எதுவுமே நீங்க பண்ணிக்கிறது இல்லை, உங்களுக்குன்னு ஒரு யோசனை உங்களுக்கு இருக்கிறது இல்லை, எல்லாமே உங்க குழந்தைங்களுக்கு தான். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? இப்போ நீங்க கைய தூக்குறீங்க, தெரியும் எனக்கு. தாய் மனசு தகப்பன் மனசு இப்போ துடிக்குதுல்ல. நான் சொல்றேன், எத்தனை பேரு உங்க குழந்தைங்களை இல்ல உங்க குழந்தைங்களுடைய நண்பர்களை இல்ல தெரிஞ்சவங்க எத்தனை பேர் போதை பொருட்களால மதுபான பழக்கத்தால எத்தனை குழந்தைங்களுடைய வாழ்க்கை நாசமானது நீங்க நீங்க பார்த்திருக்கீங்க? உண்மையா இல்லையா? ஆமாவா இல்லையா? அந்த தாய் மனசுக்கும் அந்த தகப்பனுடைய மனசுக்கும் இன்னைக்கு நான் சொல்றேன், அம்மாவுடைய ஆட்சியில குழந்தைங்களோட ஒரு கையில பேனா இருக்கும், ஒரு கையில புக் இருக்கும். புஸ்தகமும் பேனாவும் வச்சு அவங்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்றதுக்கான ஒரு எல்லா ஏற்பாடும் வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நீங்களும் சந்தோஷமா பெருமையாக உங்க குடும்பங்களையே நீங்க பாதுகாத்தீங்க. இன்றைக்கு அதே இளைஞர்களோட ஒரு கையில பாட்டில், டாஸ்மாக் பாட்டில் இருக்கு, ஒரு கையில போதை பொருட்கள் இருக்கு. என்ன ஆச்சு? என்ன நடக்க போகுது?
ஒரு நிமிஷம் இல்ல, ரெண்டு நிமிஷம் இல்ல, அடுத்த ஒரு வருஷம் தேர்தல் வரைக்கும் தினமும் காலையில எந்திரிச்சு நீங்க எப்படி பூஜை பண்றீங்களோ, சாயங்காலம் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி மறுபடியும் கடவுளை நினைச்சுக்கிறீங்களோ, உங்க குழந்தைங்களுடைய பாதுகாப்பு, உங்க குழந்தைங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய நன்மை, நீங்க இத்தனை வருஷ காலமாக நீங்க உழைச்சு நீங்க உங்களுடைய தியாகத்தை எல்லாத்தையும் உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற தேர்தல்ல நீங்க எல்லாரும் உங்களுக்கான, தமிழ் மக்களுக்கான, தமிழ்நாட்டிற்கான நியாயமான நேர்மையான மக்களாட்சி திரும்ப கொண்டு வரணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை திரும்ப கொண்டு வரணும். கோட்டையில் அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக மறுபடியும் ஆட்சி பொறுப்பை எடுக்கணும். மக்களுக்கான எதிர்காலம் நல்லபடியாக தொடங்கி வைக்கணும். செய்வீர்களா? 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 இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கும் மற்ற இந்த அருமையான நிகழ்ச்சியை நிறைவேற்றுறதுக்கு உழைச்ச ஒவ்வொருத்தருக்கும், பொறுப்பாளருக்கும், தொண்டர்களுக்கும், ஆனா எல்லாத்துக்கும் மேல எவ்வளவு நேரமாக நீங்க மக்களாகிய நீங்க உட்கார்ந்து காது கொடுத்து மனசு விட்டு நீங்க கேட்டிருக்கிற உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்றென்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். சின்ன வயசுல இருந்து இந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் உட்கார்ந்துக்கிறேன். சின்ன வயசுல இருந்து குழந்தைங்களா நம்மளை வளர்க்கும் போது சொல்லுவாங்க, மரியாதையா இருக்கணும், நீங்க அடக்க ஒடுக்கமா இருக்கணும், இப்படி இருக்கணும், பொய்ய சொல்லக்கூடாது, நேர்மையா இருக்கு, இதெல்லாம் சொல்லி கொடுக்குற விஷயம்தான். அதோடு சேர்த்து ஒரு விஷயம் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, சுயநலமா இருக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கையில இருக்கிறது ஏதோ எல்லாரும் கூட நீ ஷேர் பண்ணணும், நீ பகிர்ந்துக்கணும், சுயநலமா எதுவுமே நீ உனக்கு நீ வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வளர்த்தாங்க. ஆமாவா இல்லையா? ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கண்டிப்பாக சுயநலமா இருக்கணும். தேர்தல் நேரத்துல வேற எதையுமே யோசிக்காம, யாரு மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் என்ன கொடுத்தாலும் உங்களுக்கான ஒரு சுயநலமான ஒரு முடிவு எடுக்கணும். மக்கள் காட்சி மக்களுக்கான நியாயமான நேர்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் edapadiyar அவர்களின் தலைமையில் மக்களாட்சியை திரும்ப கொண்டு வரணும். இது நம்ம நாட்டை, நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய மிக சுயநலமான ஒரு முடிவாக இருக்கும். மறுபடியும் உங்க உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.